Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் அவல் மிக்சர். அவல் மிக்சருக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் இன்னைக்கு மெல்லிசாக இருக்கும் இல்லையா, அந்த வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். கால் கப்பு வந்து நிலக்கடலை பருப்பு, கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் வந்து இந்த மாதிரி வடிகரண்டி இருக்குல்ல, இதில் வந்து போட்டு அவலை வந்து போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதை அப்படியே வந்து எடுத்துடலாம். இதையும் அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். அடுத்த பேட்சை போட்டுடலாம். நீங்கள் அப்படியே கூட உள்ளே விட்டுடலாம், இப்படியும் கூட நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அப்படியே எடுத்துடலாம். நம்ம இந்த எண்ணெயிலேயே நிலக்கடலையே பொரிச்சு எடுத்துடலாம். நிலக்கடலை நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். பொட்டுக்கடலையும் இதில் போட்டுடலாம். முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம்.
இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துடலாம். ஒரு சில பேருக்கு கிஸ்மிஸ் பழம் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துட்றேன். நான் வறுக்க வேண்டிய ஐட்டம்லாம் வறுத்தாச்சு. கடைசியாக கருவேப்பிலை இதையும் வறுத்து எடுத்தாச்சு. எல்லா ஐட்டமும் வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த சூடோடையே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த மிளகாய் பொடியும் இதில் சேர்த்துடலாம், தனி மிளகாய் தூள். இந்த மஞ்சள் தூளையும் இதில் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூளையும் இதில் சேர்த்துடலாம். இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சூடோடையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுடைய அவல் மிக்சர் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கடையில் போய் நம்ம வாங்குறதுக்கு நம்மளே வீட்டில் செஞ்சிடலாம். இந்த கோகுலாஷ்டமிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.